Hi friends, Greenland மெடிசனுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். பச்சைப்பயிறு பணியாரம் தாங்க செஞ்சுருக்கேன். பெசரட் பனியாரம். இது மொதல் நாள் ராத்திரியே பார்த்திங்களா, ஒரு கப்பு பச்சைப்பயிறு, ஒரு கப்பு அரிசி மொதல் நாளே ஊற வச்சுருவேன். அடுத்த நாள் களைஞ்சிட்டு அதில் இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, வரமிளகா, உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு தக்காளியை ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு அரைச்சிட்டேன். அப்புறம் வெங்காயம் பொடி பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு போட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு மஞ்சத்தூள் போட்டு பணியாரக்கல்லில் ஊற்ற வேண்டியதாங்க. இதுக்கு வந்து தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி, தக்காளி சட்னி ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். சத்தான பணியாரம். குழந்தைங்க வந்து சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி வந்து கேரட்டோ அல்லது பீட்ரூட்டோ பச்சை பயிரியோ இப்படி அரைச்சி அவங்களுக்கு தெரியாமல் மிக்ஸ் பண்ணி அதன் மூலம் செய்கிற பணியாரம் ரொம்ப சுவையாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம். அந்த மாதிரி சுவையான பணியாரம் பாருங்கள். ஊற்றிட்டுருக்கேன் தோசைக்கல்லில். இது கொஞ்சம் வந்து பிசுறு வந்துச்சு. இது கடைசி ஈடு, அதனால் கொஞ்சம் பிசுறு வந்துச்சு. இந்த மாதிரி வந்து இந்த குத்து ஊசியில் இப்படி பரட்டி விட்டுட்டா சூப்பராக வரும். மறுபடியும் நம்ம அதை வந்து பரட்டி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். இது ஒரு நேக்காக கரெக்டாக திருப்பணும். இப்படி எடுத்து இப்படி விட்டுட்டு அழகாக இருக்கும். இது எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. இது கடைசி அப்படிங்கிறனால கொஞ்சம் அவசரமாக ஊற்றுனால கொஞ்சம் ஷேப் வந்து ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி இது வந்து காளிப்பட்டியில் வாங்கின பணியாரக்கல். இது ரொம்ப காஸ்ட்லி தான், ஆனால் வந்து பழக்கப்படுத்திட்டால் சூப்பராக வருது பணியாரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இது உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது சும்மாவே சாப்பிட்லாம். தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி, தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஜாம் கூட வச்சு சாப்பிட்லாம். சாஸு, தக்காளி சாஸு, ஜாம் கூட வச்சு சாப்பிட்லாம். இதுதான் அந்த மாவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.